ஓம் அகத்தீசாய நம. அதாவது நம்ம ஒரு மூலிகையை எப்பயாவது கிள்ளி வச்சோம்னா கூட அது நமக்கு தெரியாமலே வளர்ந்து நிற்கும். எல்லாம் வாழை வீட்டுக்கு வரும்போது மொத்தமும் காடு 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 ஃபுல்லாகவே எல்லாத்தையும் இப்போ தான் ஆயுதத்தை எடுத்துருக்குறோம், கவாத்து பண்ணி விடலான்னு. இருந்தாலும் கவனமாக என்னாவது மூலிகைகள் இருக்கான்னு நான் எப்போதுமே பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். இன்றைக்கி வந்து ஒரு எப்போவோ ஒரு காலத்தில் நான் வச்சுருந்தேன் நர்சரியிலேருந்து ஒரு திப்பிலி செடி வாங்கி வச்சுருந்தேன். இங்கே வருமா வராதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாம் அந்த காடுகளை அழிக்கும் போது பார்த்தோம்னா அந்த காட்டுக்குள்ளார எப்போ கவனமாக தான் அதை செஞ்சு பார்க்கும்போது பாருங்க, அழகாக அந்த திப்பிலி செடி வந்து காய்ச்சிருக்குது. இது திப்பிலி, இது பச்சை, இது நிறைய கொடி படர்ந்து மொத்தமாக காய்ச்சிருக்குது.